இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்திங்கன்னா மீனா புதிதாக பிஸ்னஸ் ஒன்றை வந்து ஆரம்பிக்கிறார். அதற்கு அண்ணாமலையிடமிருந்து ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்கிறார். அதே நேரத்தில் வந்து மீனாவுக்கு புதிய ஆர்டர் ஒன்று வருகிறது. அதற்கு உடனே காசும் கிடைத்து விடுகிறது. இதை பார்த்த விஜயா அதிர்ச்சி அடைகிறார். இதைத் தொடர்ந்து மீனா புதிய ஆர்டர் ஒன்றை கொண்டு போய் வந்து கொடுக்கும்போது அங்கு சீதாவையும் அருணையும் சந்திக்கிறார். இதன் போது அருண் மீனாவை பாராட்டி முத்துவை மட்டம் தட்டி பேசுகிறார். இதனால் கோபப்பட்ட மீனா அருணுக்கு பதிலடி கொடுத்துட்டு அங்கிருந்து செல்கிறார். அதற்கு பிறகு விஜயா தான் வந்து ஒரு நல்ல காரியம் செய்ய போவதாகவும் வீட்டில் உள்ள அனைவரும் வந்து அதற்கு வந்து பிளட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இதனால் விஜயா என்ன இப்படி மாறிட்டார் என்று முத்துவும் அண்ணாமலையும் சந்தேகத்தில் இருக்கிறார்கள். அதற்கு பிறகு அடுத்த நாள் பார்வதி வீட்டில் தனது குடும்பத்தாருடன் பிளட் டொனேட் பண்ணுகிறார் விஜயா. அதற்கு பிறகு மீடியாவை வர வச்சு தான் செய்த நல்ல விஷயத்தை பற்றி பேசுகிறார். இறுதியில் தனது ரத்தத்திலேயே நல்ல செயல்கள் செய்ய வேண்டும் என்பது ஊறியுள்ளது என்று சொல்லி பெருமையாக மீடியாக்களுக்கு பேட்டி கொடுக்கிறார். இதை பார்த்த முத்துவும் அண்ணாமலையும் அதிர்ச்சி அடைஞ்சு நிற்கிறாங்க. இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோடு. அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.